எங்க தாத்தன் தாட்டுக்குது இது சோத்து கலர் டப்பா.
ஆனா மழுமட்ட தாய். இந்த கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு. கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான்.
மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோவே பிளாஸ்ட் தான். சும்மா தடா புடான்னு வெடி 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 மட்டும்தான் மக்களே. அப்படி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கொஞ்சம் பட்டாசுலாம் வாங்கி வச்சுருக்கோங்க. அதை வச்சு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு வெடிக்க வச்சு சும்மா தெருக்கி விட
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
போகிற மக்களே. அவ்வளோதான். பட்டாசு என்னென்ன பட்டாசு வாங்கியிருக்கேங்க, அது எப்படி வெடிக்க போகிறான்னு பார்த்துடலாமா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
மக்களே, வித்தியாசமாக 4 வந்து பிளாஸ்க் எடுத்துருக்காங்கல்ல, இதில் வந்து பட்டாசு உள்ளே வச்சு நீ எந்த அளவுக்கு தாங்குதா இல்லை எப்படி தெறிக்க போகுதுன்னு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
இதுக்காக நம்ம என்னென்ன பட்டாசு எடுத்துருக்கோம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வெடி பார்த்திங்கன்னா லட்சுமி வெடி. அதுக்கப்புறமா சவுண்டுன்னு ஏதோ ஒரு பட்டாசு, இது ஒரு லட்சுமி வெடி சைஸ் தான் இருக்குது. சைஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இது என்ன திரி ரொம்ப லென்த்தாக இருக்குது, இது ரொம்ப குட்டியாக இருக்குது. இதில் கொஞ்சம் வைக்கிறத கொஞ்சம் பயமாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம போயிட்டு சாட்டே வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச அணுகுண்டு வாங்கியிருக்குங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த பிளாஸ்கோட மூடியில் வந்து ஓட்டை போடுறோங்க. ஆனால் அப்போ தான் அந்த திரியை வெளியே வச்சுட்டு உள்ளார பட்டாசு வச்சு வெடிக்க வைக்கிறது கரெக்டாக இருக்கும். மூடி அப்புறம் போட முடியாது. இதுமாரி எதனா ஒரு ஆணி கிடைக்கல, அதனால் இது தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் ஓட்டை போட போகிறோம்.
உலக்கையால் குத்தவும். இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி. சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும்.
ஓட்டை விழுந்துருச்சு.
மாங்கு மாங்குனா இப்படித்தான்.
இதுக்கு
நங்கினக்கடி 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 நங்கினக்கடின்னு சுலபமா கொள்றது. புரியுதா?
பார்த்தீங்கன்னா பிளாஸ்கெல்லாம் ஓட்டை போட்டு கரெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ தூக்கிட்டு போயிட்டு நம்ம உள்ள பட்டாசு வச்சு வெடிக்க வைக்கிறது தான் வேலையே. நம்ம வந்து இங்கே வச்சு வெடிக்க வைக்க முடியாதுங்க. ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்களாக இருக்கிறதுனால இங்கே வச்சு வெடிச்சு வச்சா ரொம்ப யாருன்னா பிரச்சனை வரும். ஏன்னா ஒரு டேமேஜ் ஆச்சுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதனால் நம்ம யாருமே இல்லாத இடத்துல ஏறி என்ன அந்த மாரி வேறு எங்கன்னா அவுட்ரு சைடு யாருக்கும் எந்த தொல்லை இல்லாத இடத்துக்கு போயிட்டு வெடிக்க வச்சு மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்கு வந்தாச்சு. நம்மளோட ஸ்பாட் இதுதான். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பாருங்க எல்லாம். பார்த்தீங்களா நம்மளோட ஏரி தான். இங்கே 10 வருஷத்துக்கு மேலே தண்ணி வந்து நம்ம அதனால் நம்ம ஊர் ஏரிக்கே வந்தாச்சு. பார்த்தீங்களா நம்மளோட பட்டாசு இவ்வளோ எடுத்து வந்துருக்காங்க. இதை எப்படி வச்சு வெடிக்கிறாங்கன்னு தான் தெரியல, எப்படி வெடிக்க போகுதுன்னு தெரியல.
அதையும் கொளுத்த சார்ஜர் எல்லாம் சேர்த்து கொளுத்துறதுடா.
அது கொளுத்தி வெடிக்க வச்சிடலாம்டா டே.
அதுல கனெக்டர் அடே வரலாம்.
சார்ஜர்ல இருந்து எல்லாமே.
இதுக்கு
ஏ அதை உணர் மைக்கை சுக்குக்கிட்டு கொடுக்குறா டே.
அது என்னடா வண்டியாப்பா?
ராகி இது அணுகுண்டுக்கு பவர் சென்டர்
பூரா ஜாரியா வச்சு
மருந்து சொல்கிறா மாதிரி நில பொருஸ்லாம் இப்பெல்லாம் கேட்டு வந்து வச்சுக்கிட்டு
பவர்
அவ்வளோதான் பேசாங்க.
ரெண்டு பேர் பேசுறது ரெக்கார்ட் ஆகும். நான் கம்முன்னு
நீ உனதுல சொருவ, எனதுல ஏன் சொருவுற?
ஆ சொல்கிறாங்க தூக்கி. அடுத்து எது மாறா அவன் வரட்டுடாடே.
அடுத்து எல்லாத்தையும் கொளுத்தான்.
அவன் என்னடா இன்னும் வரான், எவ்வளோடா வருவானா மாட்டானா? ஃபோன் போடு உனக்கு.
அவன் எடுக்க மாட்டான்டா, யார் போனாலும் அனுப்பி.
யாரு?
ஆமாம், அவனுக்கு படிக்க தெரியாதாடா பேரு, அவனுக்கு ABCD தெரியாதா?
ஏ என்ன சொல்கிற?
சத்யா கேட்குறான்டா.
இங்க பாரு, அவனே நான்
சத்யா பேர் படிச்சு
கிடக்கறா
எடுக்குவானா? பேர் படிச்சு
ஆ
எதுக்கு அனுப்பின்னு
எடுக்குவானாடா
ஏ இல்லை இல்லை, ஓட்ட போடாத ஓட்ட போடாத ஓட்ட
அவனியா?
டேப்பு
போடாத.
இது நைட்டுடா. டேய் டேய் இங்கே சொர வரதாட்டுக்குதுடா.
நைட்டு தான்
கொளுத்துற, அதுவும் பறக்குது.
ஆடா சனித்தா புடிக்கிட்டே என்ன?
போடங்களா அது பிடிங்க இருந்துச்சு கீழே விழுங்கணும்.
போட்டாங்க, நீ தான் சொரியும், நல்லா சொரிக்கலாம் கூட.
ஒரு கம்மநாட்டி காய்ஸ், தீபாவளி கடிக்காமல் இன்னைக்கு வந்து வச்சுன்னு கிடக்குறான் கம்மநாட்டி முத்து.
யாரு உன் பேர்? நான் கேட்கவே இல்லையே.
அப்படி சொல்லு காய்ஸ். ஆ
ஏய் வாமன், க்ளோஸ் வாமன். ஃபஸ்ட்டு அணுகுண்டு வைக்கலாம் மேன்.
கொளுத்துறா,
இதோட முடித்தானே.
கேக்குதாடா இது?
ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் டேப் தூக்கி சொருகிக்கலாம். ஏ அது ஒர்க் ஆகாதான்னு தெரியல.
இது என்ன ப்ரெஷரு?
ஏ அது நீ என்னடா பைத்தியக்காரனா?
காத்தடிக்கிறதுடா.
வரமாட்டேது. ஆ குண்டு
ம்
எப்படி இப்போ கேன் வெடிக்குதான்னு பார்க்கணுமா?
கம்பி என்ன
கேன வெடி தானே இல்லை, அவ்வளோதான் வீடியோவே ஸ்டார்ட்டு.
ஆ இல்லை, அணுகுண்டு அப்படி போட்டு மூடித்தான் வெடியும். கேன் எப்படி வெடியும்?
ஆ
ஆ
சரி வரும் நினைக்கிறேன்.
என்ன பண்ணலாம்? அவர் டேப் அதை சுற்றிடலாமா?
எதுல இல்லை, அப்படியே கொளுத்து ஒன்று தான் பார்க்கலாம். நிறையா தாங்க இது,
ஆ
பாய், நீ
நிறையா தாங்க இது.
கொளுத்தே என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
பண்ணுங்க பாய்.
இதில் ஓட்ட அடிச்சுனுங்கண்டா, இங்கே வைக்க முடியாது அணுகுண்டு.
ஆ
பலாசுக்கு
அங்கே எப்படி சொர முடியும்?
இது என்ன ஒண்ணுங்கிறியா? எங்க தாத்தம் தட்டுக்குது இது சோத்து கலர் டப்பா.
கேமரா எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
கம்முனுக்காதா விடு, வெடிச்சு எடுத்து வச்சிடறோம் இல்லையா?
ஃபஸ்ட்டு ட்ரை தானே. கிளியர் பறகா ஹைட் ஹைட்டாக.
தேடும் பாரு, தேடின்னு கிடக்கும்.
இது ஏன்னா இவ்வளோ இருக்குது நாக்கு.
அதெல்லாம் மட்டும் தான், இது புருஷ் தானே.
மேலே பஸ்ஸுக்கு நாக்கே தேவையில்ல.
இதே படி வெடிஞ்சே போயிட்டு இருக்குது.
ஆனால் அது ஒரு சில டைம் அடி
டப்பு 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 டப்புன்னு.
சரியான வீட்டாக்குது இதெல்லாம்.
ஓஹா,
முக்கியமா.
ம்
ஓகே பாய். அடிச்சா டமா டுமின்னு.
நல்லாவே போகாது. என்ன ஒரு குண்டா இருந்தோன்னுக்கணும். இதெல்லாம் யார் இருந்தோன்னு?
ஆ
ம்
புதுசாக இருக்கட்டுமே என்ன
ஆ ஃபஸ்ட்டு
மூட்டியா
ஃபஸ்ட்.
ஆரம்பம்.
ஏ அது எங்கடா இது எடுறானே கம்பியை பத்தாச்சு ஓடிடலாம்.
கொடு காய்ஸ். அப்படியே பார்த்தா கேத்தான்
குடுமே நீ இதை வச்சு பத்தாச்சிடலாம். ஏய் அப்படி வைக்காதடா, கீழே படக்கு விட்டு வச்சிடலாடா.
பின்ன எப்படா வைக்குவாங்க? அப்பெல்லாம் இல்லை, இப்படிதான்.
ஏ சாப்பிட்றான்டா, ஓடிடுறாடே. ஏய் சனித்தா, வேற என்ன வயசு சனித்தா?
இது பத்துறதே தெரிய மாட்டேங்குது மாமா.
ஏய் திரு சின்னசாகுடா, டமான்னு வெடிஞ்சிருந்தா செத்தாண்டா. ஒரு வீட்டில் ஒரு குறையுதுடா. பத்தவே இல்லை,
புஷ்குன்னுச்சுடா.
பத்தவே இல்லை.
ஸ்டாண்டில் வச்சிடலாம்னு நினைக்கிறேன் நீ.
மூஞ்சி கிஞ்செல்லாம்
ஏய் இருமேன்,
போய் நல்லா வச்சுட்டு வா.
அட இலவ எடுத்தது
என்னமே
என்னடா மூடிய காணா.
மூடி தாண்டா டேமேஜ்.
என்னடா அவ்வளோ வேகமாக பிடிக்குது
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏப்பா? காதுக்கு இது அடிச்சுன்னா என்னடா பண்ணுறது?
ஏ மாறந்து கேமரா ஆன் பண்ணுறா டே.
போட்டு போட்டு போட்டுடு போட்டுடு.
புகை வருதுன்னு வாட்டர் காணது எவ்வளோ நேரம்.
அது போய் பத்துமா?
ஏய் சரியான வீட்டு இல்லையா?
சரி இரடி பயங்கரமா இது பத்தாதுடா, இது பத்தாதுடா.
அப்பா கொதிக்குதுடாப்பா.
தாத்தாவோட குண்டா வெடி.
நல்லா கஞ்சாடி நிறம் தலை வச்சிடாப்பா.
அது டபுள் சைடு தானே, பறக்க வாய்ப்பு இல்லை. அது உள்ளாரே வெட்டின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அம்மா என்னடா புகை வச்சு கூட பொறுக்கலையே. இல்லை இதில் வச்ச நிலம
நைட்டில் பெட்ரோல் பம்ப் மாதிரி வெடிச்சா கூட நல்லா இருக்கும். அது
அவனை சொல்லி நிறுத்துக்கலடா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஒரு 30 அதே தான் நானும் சொல்றேன்.
சிறப்பே இல்லை மாற.
ஒரே வெடினா அப்படியே வியூஸ் போகணும். ஒரே பாம்பு கலர் பொடியை வாங்கிக்க பானையில்,
பெட்ரோல் பம்ப் மாதிரி இங்கே பாரு, ஒரு சின்ன இது
ஆ
பானை ஃபுல்லாக வாங்கி வச்சுன்னு பானையில் கலர் பொடியை போட்டு ஒரே ஒரு பாம்பு வைக்கும்.
சின்ன பாம்
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பாம்பு வச்சு.
இப்படி தட்டாருன்னு புகை கிளம்பானா.
ம்
அப்படின்னா பெட்ரோல் சின்னதாக ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு கவரில் வாங்கி டைட்டாக கட்டி அப்போ இதை பட்டாசு வச்சா வெடிக்கணும்ன்றா.
சரி ஒன்றும் இல்லை மாறா.
ம்
அப்படி பண்ணலாம்டா நைட்டுக்கு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஆ
கம்மனராடி வீடியோ எடுக்கிறானா? தீபாவளி முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது?
தீபாவளி முடிஞ்சா என்ன முடியல மேன், கம்முன்னு இருமேன். அந்த கிலோ வச்சா அதிலே வெடியாதுடா ஒரு டைம் கூட. எங்கடா
எங்கடா
அவன் சுத்தின் போது பாரு.
அங்கே போ, அவன் எங்கடா பார்த்து நடக்கிறடே.
இங்கே இரு.
டேப் சுற்றணும் மாறா.
டேப் என்ன எடுத்துக்கிற அவ்வளோதான். குறை குறை நான் ஒன்றும் பார்க்கணும்.
ஃபுல்லாக லைட்டரே வாங்கி வச்சுன்னு பையா, எதுக்கு இது?
ஆறு இது வெடிக்கிறதுக்கு பெட்ரோல் பம்ப் மாட்டான் நைட்டுக்கு.
வெடிண்டா ஐயா.
காசு செலவு பண்ணியெல்லாம் போட்டால் எந்த வீடியோ ரீச் ஆகாது.
ஆமாம் டே, லட்சம் ஒரு வீடியோவுக்கு 30,000 40,000 செலவு பண்ணாங்க.
மொத்தமாக போனோம்.
என்ன இது?
முடி என்ன அவதான்டா.
எல்லாம் ஹோட்டல் மீந்து போச்சா சீட்டு கட்டந்து?
ஆஹா, நேற்று மீன் பிடிச்சது 200 ரூபாய்க்கு.
ம்
அது 200 ரூபாய்க்கு மீன் வச்சது அப்படியே அவன் பட்டாசா கொடுத்துட்டான். நம்ம பப்புலி ஏமன் ஒருத்தன் வருவானே அவன்
ஆ மீனுக்கு பதிலா
பட்டாசுக்கு பதில் மீனுக்கு பதில் பட்டாசு.
என்னடா இது?
இது வாங்கின்னு வந்துருச்சா?
ம்
சூத்துக்கெல்லாம் கிளீ போகுது சுக்குங்க இப்போ. அட நீ
பாடியா
இது என்னடா இது?
பாம்பு.
வச்சு வீடியோ அடிங்க.
ம்.
அதெல்லாம் ஜூம் பண்ணுறான். அடி கேமராமேனுக்கு அடி.
கேமரா.
நீ ஒன்றும் பண்ணாத, எனக்கு தேவை, எனக்கு எப்படி வருதோ அப்படி எடுத்துக்கண்டா விட்றா டேய்.
சூத் மட்டும் தான் தெரியுது, தடக்கா தெரியல. மூஞ்சி தெரில முத்த, மூஞ்சி தெல்றான் மட்டின்றான். சக்திமான் தாறு மாறா வெடிக்கு பார்த்து காய்ஸ். வச்சுன்னுக்கிறது யாரு? முத்து. பரவாயில்லையே முத்து. இதே கையில் பிடிச்சிருந்தா அந்த முத்து கேள்வி பண்ணி கூட ஓடின்னு தான் இருந்துச்சு திணிக்கும். ஆனால் பார்த்தா வீடியோ காணும். பத்திக்கிச்சு பத்திக்கிச்சிங்க காய்ஸ். பத்தாச்சுடாண்டாப்பா, அது எரியுது.
வெடிச்சுக்கணும் போத.
அதே உக்காண்டான் படிக்கிறதுக்கு.
இது குறுக்கா சோய் பையன்.
கேட்க
ஒன்றும் இல்லை, அதுதான் சொன்னேன் அப்படியா நான்.
அது தூக்கிட்டு
இல்லை
எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்.
நல்லதான் இருந்தா இது பெட்டரா இருந்ததுடா, இன்னும் பவரா இருந்ததா?
மேலே எரியுது.
நீ வந்து காட்டுறா, பக்கம் க்ளோஸில் வந்து காட்டுறா. நல்லா மேலே ஓட்ட.
காற்று வந்துருக்குமா?
ஓட்ட விழுந்ததுனால தான் அந்த ஆட்டம் வந்தது.
ம்.
காட்டு பாரு, அப்போ தான் நல்லாயிருக்கும். மூஞ்சி கடிக்காம தான் சரி.
வாட்டியே போட்டுருச்சு.
அப்படியே
கொதிக்குது.
கையில் தூக்குடாடே பையா.
ரெண்டு ஓட்டை ஓட்டு
வாட்டை உள்ள ஃபுல்லாக உள்ளல, கொஞ்சம் பெருசாக இருந்தால் உருகிட்டுக்கு நல்லா இருந்துருங்க. என்னண்ணா இது எல்லாம் ஒன்றா வச்சிடலாமா?
கறி வருதுல.
ஆச்சு.
நேரம் தெரியும்டா.
கல் வச்சு வைங்க.
நவந்துக்குண்டா டேய், பயம்டா.
அப்பா இதே கொதிக்குதுடா. ஃபஸ்ட்டு பத்துமா?
டெக்னாலஜியா? இந்தாட்ட வந்து இந்தாட்ட வந்து டெக்னாலஜியா?
இங்கே வேற
டெக்னாலஜியா?
உருகி போச்சு.
அப்படியே கையை வைய, அது மேலே யாருன்னா எடுறாத போய் கையில் என்ன ஆகும்?
ஆ வா,
ரெண்டு போய் ஒரு தொட்டோன்னு
ஏய் சனித்தை வைக்கிறது இது மட்டும் தான் ஒன்றா. இதை வச்சு லைட் வெடிக்க வைக்கணும் கம்முன்னு. இன்னொன்று அவ்வளோதான். பட்டாசு எல்லாம் காலி தான் மரா. ஏன்னா ஒன்று
சட்டம்
காலுக்கு சிறப்பாக இல்லை
கீழே ஒன்று போட்டு பாரு எப்படி வெட்டிதுன்னு கல் மேலே.
டேப்பு நல்லா சுற்றுறா டைட்டாக, அப்போ தான்டா வெடியும்.
டைட்டு டேப் சுற்றுறா. டேப் சுற்றுனா இது போகாது, கம்மியாக தாப்பு கம்மியாக தாப்பு போகாது, அழிஞ்சு போயிடும்.
டேப் போடாத. ம்,
அது அப்படியே டேப்போடு எரியுமா?
அந்த அளவு.
நல்லா எரியும்.
ஆனால் நிற்க மாட்டேங்குது. ஏய்
ஃப்ளவரையும் எடுப்போம்.
நல்லா தான். என்னடா சைடில் வந்துச்சு. எப்படியும் பார்த்துக்கலாம். கொளுத்துவா மரா? பற்ற வைக்கிறதையும் காட்டு.
என்னடா இது சிம்பிளாக போகுது டே.
இரு பக்கமா.
சிம்பிளாக இருக்குதுடா டே. ஏதோ டமார் டிமீர்னு வெடின்னு பார்த்தா ஒரு சொல்லே இரு, ஒன்று சாம்பிள் வச்சு பார்க்கலாம், வெடி தானே.
அது பெட்ரோல் பம்ப் அப்படி இப்படி மட்டி.
அங்க பாரு அந்த ஐடியாவே. ஏ அப்பெல்லாம் வேணாப்பா.
ஓகே
ஏ பாயே
பண்ணுறத பாரு.
ஆ மரா.
கல்லு மாதிரி போட்டு
ஓ சாமிங்களா,
நீ பயன்படுத்தி விட்டுறாட்டீங்க அப்பா. ஏய்
தெரியும்.
க்ளோஸில் இருந்து ஒரு டைம் காட்டணும் மரா. நீ டக்குன்னு க்ளோஸில் காட்டு,
ஒண்ணுமே ஆகாது,
ஜூம் பண்ணி
க்ளோஸில் காட்டுறா வாடா. அப்போ தான் நான் ஒரு ஷார்ட்ஸ் ஃபுல்லாக போண்டா. எதுக்கு எட்டியா போயிடலாம்.
ஒண்ணுமே ஆகாது. பிளாஸ்டிக் ஒண்ணுமே ஆகாதுன்னு நினைக்கிறேன். அடிக்குதுடா
என்னடா ஒன்றுமே ஆகல.
கேஸ் அவ்வளோதான் வரும்.
கேஸ்.
ஏய் வெடி மரம்.